Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கொத்துக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 கிலோ அளவு மட்டன் நல்லா இந்த மாதிரி கடையிலேயே கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நல்லா அது 4லேருந்து ஒரு 5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 2, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். அப்புறம் காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காய தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மசாலா பொடி வந்து மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மட்டன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால நான் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மசாலாலாம் வெங்காய தக்காளியோடு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் கொத்துக்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, மட்டன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கல, மட்டன்லேருந்து தண்ணி வந்திருக்குதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கூடவே இன்னும் கொஞ்சம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடலாங்க. இந்த மட்டன் கொத்துக்கறி வந்து சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ், தோசை எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான மட்டன் கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.